அனைத்து பக்தி உள்ளம் கொண்டவர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, சாமி கும்பிடும் பொழுது உங்களையே அறியாமல் தண்ணி வருது அப்படின்னா என்ன பலன், அதே மாதிரி பல்லி சத்தம் போட்டால் என்ன பலன், அதுக்கான காரணங்களை பார்க்கலாம். நீங்கள் வீட்லேயோ அல்லது கோவிலுக்கோ போகும் பொழுது உங்களையே அறியாமல் சாமியை பார்க்கும் பொழுது கண்ணில் தண்ணி வருதா அப்படின்னா என்னென்னா, கடவுள் உங்கள் வேண்டுதலை எடுத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். அதே போல் கண்ணில் தண்ணி வருது அப்படின்னா கடவுள் உங்களுடைய வேண்டுதலை எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் நீங்கள் பிரகாரத்தை சுற்றி வரும்போது குரங்கு இருக்குது அப்படின்னா அதுவும் கடவுள் உங்கள் வேண்டுதலை எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது அர்த்தங்க. அதே போல் நீங்கள் சாமி கும்பிடும் பொழுது சாமிக்கிட்ட உங்கள் வேண்டுதலை நீங்கள் முறையிடும் பொழுது பல்லி எங்கே இருந்தாவது சத்தம் விட்டுச்சு அப்படின்னா அது ரொம்ப நல்ல சகுனம். கடவுள் உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கிட்டாரு, அதுக்கு ஆசையும் வழங்கிட்டாரு அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் நீங்கள் சாமி கும்பிட்டுருக்கும் பொழுது உங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலோ வெளியில் எங்கேயாவது பச்சிளம் குழந்தை ரொம்ப கத்தி அழுகிறாங்க அப்படின்னா உங்கள் கோரிக்கை, நியாயமான கோரிக்கையை கடவுள் ஏற்றுக்கொண்டுட்டாரு அப்படிங்கிறது அர்த்தம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.